Travel guide YouTube நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நீண்ட ஒரு இடைவேளையின் பின்னர் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். இந்த பயணத்தில் என்னென்னு சொன்னால், நாங்கள் பொதுவாக மலையகத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை பார்வையிடுறதோடு உங்களுக்கும் அந்த அனுபவத்தை வழங்குற ஒரு வீடியோ இப்போ நாங்கள் வழமையாக செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் நீண்ட ஒரு இடைவேளையின் பின்னர் இன்றைக்கி நாங்கள் ஒரு சிறப்பான ஒரு சுற்றுலா தலத்துக்கு நாங்கள் சென்றிருக்கிறோம். அதாவது ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் சப்ரகமுவ மாகாணத்தில், அதாவது பதுளை கொழும்பு பிரதான வீதியில் பம்பகின பெலிலோய இந்த இரு நகரங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய நன்பெரியல் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் நாங்கள் போக போகிறோம். இங்கே தான் மிக சுற்றுலாக்களை அதிகம் கவர்ந்த ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அதாவது Baker's Bend அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு வியூ பாயிண்ட். அந்த வியூ பாயிண்டை நோக்கிய ஒரு பயணம் இன்னைக்கு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கின்றோம். இந்த பயணத்தோட உண்மையான அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் ஒரு பைக் ரைடிங் போகிறது வந்து மிக பொருத்தமாக இருக்கும். இந்த ரோட்டில் ஒரு ஒடுங்கிய பாதை தான். எனவே இந்த பாதையில் நாங்கள் ஒரு பைக் ரைடிங் போகும்போது அந்த அனுபவத்தை முழுமையாக அனுபவிக்க முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சஃபாரியில் பயணம் செய்வீங்களா இருந்தால் இந்த அனுபவம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இந்த பிரதான வீதியிலேருந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரம் நாங்கள் வந்து இந்த Baker's Bend அப்படிங்கிற இந்த வளைவுக்கு போகிறதுக்கான தூரம். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரம் வந்து பாதை வந்து நல்லாவே இருக்குது. ஆகவே நாங்கள் பயமில்லாமல் பயணம் செய்யலாம். ஆனால் அந்த ஐந்து கிலோமீட்டருக்கு மேலே போகிற பாதைகள் எல்லாம் கொஞ்சம் கரடு முரடான கற்கள் நிறைந்த பாதையாகத்தான் இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியும். எனவே மிக அவதானமாக போக வேண்டிய ஒரு பாதை, அதிகமான பள்ளத்தாக்குகளை கொண்ட ஒரு பாதையாக அமைஞ்சிருக்கு இந்த பேக்கர்ஸ் பேண்டுக்கு போகிற இந்த பாதை. பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிற வழியில் ஒரு அழகிய ஒரு பாடசாலை, விவேகானந்தா தமிழ் வித்தியாலயம் அப்படின்னு சொல்கிற ஒரு அழகான ஒரு ஸ்கூல் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அதாவது நண்பரியல் தோட்டத்தில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் படிக்கிற பாடசாலை இந்த பாடசாலை. இந்த பாடசாலைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான ஒரு நீர்வீழ்ச்சி. இந்த பாதையில் பயணம் செய்கிறவங்க குளிக்கிறதுக்கு ஒரு சிறந்த இடம் தேடணும் அப்படின்னா இதுதான் பொருத்தமான இடம். எனவே இந்த அனுபவம் வந்து எங்களுக்கு மிக சூப்பரான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. எங்களுடைய பைக் ரைடிங் அழகான ஒரு நீர்வீழ்ச்சியில் நாங்கள் ஒரு ஒன் ஹவர் குளிக்கிறதுக்கான டைமை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். நீங்கள் Baker's Bend போயிட்டு வார வழியிலையும் இதில் குளிச்சு கொள்ளலாம். ஏன்னா அதே ரோட்டில் தான் நாங்கள் வருவோம். என்னென்னு சொன்னால் இந்த ரோட்டில் தான் சுற்றுலா பயணிகளை அதிகமாக கவர்ந்த வேர்ல்சன் அப்படிங்கிற ஒரு மலையும் அமைஞ்சிருக்கு இந்த ரோட்லையும். அதுக்காக போகலாம். நாங்கள் இரண்டு மூன்று பாதைகள் இருக்குது. இந்த நண்பரியல் ரோட்லையும் நாங்கள் அதுக்கான போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்திருக்கிறோம் நண்பரியல் அப்படிங்கிற ஒரு அழகிய கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது குடும்பங்களை கொண்ட ஒரு கிராமம், தமிழ் கிராமம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு தேயிலை தொழிற்சாலை இங்கே இருக்குது. இந்த கேட்டை தாண்டி நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் பைக்குக்கு, அதாவது பைக்குகள் இது உள்ளுக்கு போகணுமா இருந்தால் ஐநூறுரூபா நீங்கள் டிக்கெட்டுகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி சஃபாரியில் போகணுமா இருந்தால் சஃபாரிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட். அதே மாதிரி சஃபாரி நீங்கள் ஹயர் பண்ணணுமா இருந்தால் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து அறவிடுறாங்க சஃபாரிக்கு, சந்தியிலேருந்து Baker's Bend வளைவுக்கு போகிறதுக்கு. எங்களுடைய பயணம் மோட்டார் பைக்கில். இந்த பாதைக்கு சஃபாரியும் மோட்டார் பைக்கும் மட்டும்தான் மிக பொருத்தமாக இருக்கும். வேறு வெஹிக்கிள்களில் போகிறவங்க இதுக்கு மேலே போக முடியாது. எனவே சஃபாரியும் இந்த இடத்துல கிடைக்காது, அது பனிய ஜங்ஷன்லேயே தான் கிடைக்கிது. எனவே ஜங்ஷன்லேருந்தே நீங்கள் சஃபாரி புக் பண்ணி வரலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சஃபாரிகள் வந்துட்டுருக்குது. அந்த அனுபவமும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பன்னிரெண்டு கிலோமீட்டர்களை தாண்டி ஒரு வகையாக நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். Baker's Bend அப்படின்னு சொல்கிற ஒரு மிகப்பெரிய வளைவு. இந்த வளைவுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே எங்களுடைய பலாங்கொடை டவுன், ரத்தினபுரி டவுன் போன்ற இடங்களை இந்த Baker's Bend தான் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சமநல விவ கூரகலை, பன்சலை போன்ற இடங்களை வந்து இந்த Baker's Bend பார்க்குறதுக்கு மிக அழகாக தெரியுது. அதே மாதிரி இந்த Baker's Bendலேருந்து நாங்கள் பார்க்கலாம் வேர்ல்ட்ஸன், அதாவது உலக முடிவு அப்படிங்கிற ஒரு இடத்தையும் இந்த Baker's Bendல நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மழைக்காலங்கள் இல்லாத, முகில்கள் கூட்டங்கள் மூடாத டைமில் நீங்கள் போனீங்களா இருந்தால் இதோடைய அழகை முழுமையாக ரசிச்சுட்டு வரலாம். அதாவது ஏப்ரல் தொடக்கம் ஆகஸ்ட் வரைக்குமான காலப்பகுதி இங்கே வந்து பனிமூட்டங்கள் குறைந்த கால காலப்பகுதியாக இருக்குது. எனவே அந்த டைமில் நீங்கள் போவீங்களா இருந்தால் இந்த Baker's Bendலேருந்து பார்க்கக்கூடிய அந்த வியூ, அந்த இயற்கை அழகை முழுமையாக கண்டுகளிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. எனவே நாங்களும் இந்த அனுபவத்தை பெற்றிருக்கின்றோம். நீங்களும் வாரவங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வாங்க. அவதானமான பயணம், கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். எனவே இந்த அனுபவத்தை பெற விரும்புகிறவர்கள் நண்பரியல் அப்படிங்கிற இந்த எஸ்டேட்டை தாண்டி போனீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு Baker's Bend அப்படிங்கிற இந்த அழகான ஒரு வளைவு கிடைக்கிறது. எனவே மீண்டும் ஒரு அழகிய ஒரு புதிய ஒரு சுற்றுலாத்தலத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் மீண்டும் சந்திக்கிறோம். அது வரைக்கும் bye bye from travel guide YouTube. நன்றி.